நிகழ்வில் பங்கேற்று தங்களுடைய ஆய்வு நூல்களை, கட்டுரைகளை சமர்ப்பித்திருக்கக்கூடிய சுதந்திர பெருமக்களையும், இந்த நூலக வாசகர் வட்டத்தினுடைய நிர்வாகிகளையும் நூலகர் பெருமக்களையும் வணங்கி மகிழ்கின்றேன். இன்றைய நிகழ்வில் நான் உங்களுடன் பகிர்வதற்காக எடுத்துக்கொண்ட நூல் நாகூர் ரூமி அவர்கள் எழுதிய மாற்றுச்சாவி என்ற ஒரு உளவியல் கட்டுரை நூல். இந்த நூல் கிழக்கு பதிப்பகத்தினுடைய வெளியீடாக வெளிவந்துள்ளது. நூறு பக்கங்களை கொண்ட இந்த நூல் விலை ரூபாய் நூற்றி நாற்பத்தைந்து ரூபாய். ஒன்பது கட்டுரைகள், ஒன்பதுமே உளவியல் கட்டுரைகள். அவிழ்த்து கொட்டிய கடுகு பொட்டலம், தங்கச் சுரங்கம், மாற்றுச்சாவி, தியானங்கள் எதற்காக, தியானங்களை பழகுவோம் அப்படின்னு ஒரு ஒன்பது கட்டுரைகளை எழுதியிருக்காங்க. இந்த நூல் ஏன் ஒரு முக்கியமான ஒரு நூல் அப்படின்னா, பிரச்சனைகளை எல்லாம் நம்ம பூட்டுகள்னு வச்சுக்கிட்டோம்னா தீர்வுகள் தான் சாவிகள். அதை திறக்கிற தீர்வு தான் சாவிகள். ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு விதமா பலவிதமான பிரச்சனைகள் இருக்கும். நமக்கு இருக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும், எல்லா பிரச்சனைகளையும், ஒரு பூட்டை மட்டும் இல்லை, எல்லா பூட்டையும் திறக்கக்கூடிய அனைத்து பிரச்சனைகளையும் தீர்க்கக்கூடிய ஒரு மாஸ்டர் சாவி, ஒரு மாஸ்டர் கீ உங்கள்கிட்ட கிடைச்சா எப்படி சந்தோஷமா இருக்குமோ அது மாதிரி தான் இந்த நூல். வாசித்தா இந்த நூல் உங்களுக்கு அப்படிப்பட்ட ஒரு அனுபவத்தை இது தரும். நீடித்த மகிழ்ச்சி, தொடர் வெற்றிக்கு ஒரு வாய்ப்பாக இருக்கக்கூடிய நூல் இந்த நூல். இந்த நூல் அப்படி அவர் என்ன முதல்ல சொல்றாரு அப்படின்னா, ஃபர்ஸ்ட் நீடித்த வெற்றி பெறணும் அப்படின்னா முதல்ல நம்ம மனசை வந்து மனதளவுல தயார் பண்ணணும். மனதை பழக்குவது தான் முதல் படி அப்படின்னு சொல்றாரு. மனதை வந்து பழக்கணும். மனம் எப்படிப்பட்டது அப்படின்னா ஒரு குரங்கு போன்றது, பல்வேறு ஆய்வாளர்கள் சொல்லியிருக்காங்க. அப்ப மனதை வந்து கட்டுப்படுத்தணும். ஏன்னா நம்ம மனசு வந்து ஒரு அவிழ்த்து கொட்டிய ஒரு கடுகு பொட்டலம் மாதிரியா. கடுகு எவ்வளவு உண்மையா இருக்கும், அந்த ஒரு பொட்டலத்துல இருக்கும், அதை அவுத்து கொட்டினோம்னா எப்படி சதறி ஓடும், அது மாதிரிதான் நம்ம மனசு சிதறும். இதை சொன்னவர் ஸ்ரீ ராமகிருஷ்ண பரமஹம்சர் அவர்கள், அவர் தான் அதை சொன்னார். அப்ப அதனால மனிதன் வந்து முதல்ல மனதை வந்து கட்டுப்படுத்த தெரிஞ்சுக்கணும். மனதை கட்டுப்படுத்த தெரிஞ்சா அவனுக்கு பாதி வெற்றி கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. இப்ப ம மனுஷன் செய்யறதெல்லாம் மனித குரங்கு செய்யும், நம்ம செய்யறதெல்லாம் மனுஷ குரங்கு ஒன்று கூட செய்யும். ஆனா அதுக்காக ஒரு மனித குரங்கு மனிதன் ஆகிவிட முடியாது. ஏன் அப்படின்னா மனிதனுக்கு மனதை கட்டுப்படுத்த தெரியும், ஆனா மனுஷ குரங்குக்கு கட்டுப்படுத்த தெரியும். அப்ப நீங்க மனதை கட்டுப்படுத்தலைன்னா நீங்க ஒரு குரங்குக்கு சமமாயிருவீங்க. இதைத்தான் நம்முடைய பாரசீக கவிஞர் ஜலாலுத்தீன் ரூமி அவர்கள் சொல்லுவார், மனசை வந்து முதல்ல கட்டுப்படுத்த தெரியும் அப்படின்னு அவர் சொல்றாரு. அப்ப நீங்க ஒரு பிரச்சனை வந்துச்சுன்னா தோண்டு போயிடக்கூடாது. இதுதான் வெற்றிக்கான முதல் படி. நீங்க பெருசா பிரச்சனை பெருசா? பிரச்சனையை முதல்ல தைரியமா தயார் பண்ணணும், தயார் தைரியமா எதிர்கொள்ளணும். இப்ப ஒரு உங்களுக்கு ஒரு பிரச்சனை வருது, அந்த பிரச்சனையை நீங்க எவ்வளவு பெரிய பிரச்சனையா இருந்தாலும் நீங்க சின்னதா நினைக்கணும். நீங்க அந்த பிரச்சனையை சின்னதா நினைச்சா பிரச்சனை முன்னாடி நம்ம பெரிய ஆள் ஆகிடுவோம். யாரு பெரிய ஆளு? நம்மளுக்கு வர்ற பிரச்சனை பெரிய ஆளா இல்ல நம்ம பெரிய ஆளாங்கிறத நம்ம தான் முடிவு. அப்ப எவ்வளவு ஒரு எவ்வளவு பெரிய பிரச்சனை வந்தாலும் அதை தைரியமா எதிர்கொள்ளணும்னு அவர் சொல்றாரு.
அது மாதிரி பிறர் மீது பழி போடக்கூடாது, அடுத்தவங்க மீது பழி போடக்கூடாது. நம்ம நம்மளுடைய தோல்விக்கு காரணம் நம்ம தான் அப்படின்றத முதல்ல ஏற்றுக்கிறணும். நிறைய பேர் எல்லாரும் அடுத்தவங்க மேலதான் பழி சொல்லுவாங்க. பள்ளிக்கூடத்துல பையன்ட்ட ஏன் ஏன்டா லேட்டு அப்படின்னு கேட்டா பஸ் லேட் ஆயிடுச்சு. பஸ் என்னைக்கு லேட் ஆகாது, நம்ம தான் லேட்டாக போயிருக்கோம். அப்போ அதனால நான் லேட்டுன்னு முதல்ல சொல்லி பழகணும் அப்படின்னு சொல்றாரு. இப்படிதான் முல்லா ஒரு தடவை வீட்டு சாவியை தொலைச்சு தேடிக்கிட்டு இருக்காங்க. கவிஞர் முல்லா வந்து ஒரு இடத்துல சாவியை தேடிக்கிட்டு இருக்காரு, வீட்டு சாவியை தொலைஞ்சு வச்சு ரொம்ப நேரம் தேடிக்கிட்டு இருக்காரு. பக்கத்துல இருந்த ஒரு நண்பர் கூப்பிட்டு கேட்டாரு, ஐயா ரொம்ப நேரம் தேடிக்கிட்டு இருக்கீங்க, நானும் உங்களுக்கு உதவி செய்யறேன், வாங்க ரெண்டு பேரும் தேடுவோம்னு தேடுறாங்க, சாவி கிடைக்கல. ஐயா நீங்க சாவி எங்க தொலைச்சிங்கன்னு அடுத்தவர் கேட்கிறாரு. அப்போ அவர் சொல்றாரு, நான் வீட்டை பூட்டிட்டு வெளியில வந்தேன், வீட்டுக்கு வெளியிலேயே என் சாவியை தொலைச்சிட்டேன் அப்படின்றாரு. ஏன் அங்க தொலைச்சிட்டு சாவியை எங்க வந்து தேடிக்கிட்டு இருக்க அப்படிங்கிறப்ப, நான் தொலைச்ச இடத்துல இருட்டா இருந்துச்சு, அதனாலதான் வெளிச்சமான இடத்துல தேடிக்கிட்டு இருக்கேன். இப்போ தொலைச்ச இடத்த விட்டு போட்டு வேற இடத்துல தேடினா கிடைக்குமா? கிடைக்காதுல்ல. அப்ப அதனால நம்ம என்ன செய்யணும், முதல்ல எங்க வந்து நம்ம இழந்தோம், தப்பு செஞ்சிருக்கோம் அப்படின்றத முதல்ல தீர்மானிக்கணும். அதை தான் முதல் படின்னு சொல்றாரு. மனதளவுல நம்ம முதல் படியா இருக்கணும். அடுத்து இன்னொன்று மாற்று பாதை, மாற்று விதத்துல யோசிக்கணும், மாற்றி யோசிக்கணும். அது மிகப்பெரிய ஒரு முக்கியத்துவம். இப்போ ஒரு ராணி ஒருத்தவங்க ரொம்ப குண்டா இருந்தாங்க. அவங்க உடல் எடையை குறைக்கணுன்றதுக்காக பல்வேறு ஆலோசனைகள் அவங்க கேட்டப்போ ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றும் சொன்னாங்க. நீங்க சாப்பிடாம இருக்கணும், மூணு வேளையை ரெண்டு வேளையை ஆக்கணும், ஒரு வேளையை ஆக்கணும், டயட்ல இருக்கணும், பல்வேறு யோசனைகள் சொல்றாங்க. அவங்க சொல்ற யோசனையெல்லாம் அவங்களால கடைபிடிக்க முடியல, அவங்க உடல் எடை குறையவே இல்லை. ஆனா ஒரு வித்தியாசமான ஒரு மருத்துவர் வந்தார். அவர் மாத்தி யோசித்தார். அவர் என்ன சொன்னார், அந்த ராணியை கூப்பிட்டாமா, நீங்க எவ்வளவு நாள் சாப்பிடுங்க, டயட்லலாம் இருக்க வேணாம், அஞ்சு வேளை கூட சாப்பிடுங்க, ஆனா ஒரே ஒரு விஷயம், நீங்க சாப்பிட்றதுக்கு அரை மணி நேரத்துக்கு முன்னாடி நான் உங்களுக்கு ஒரு குளிர்பானம் கொடுப்பேன், ஒரு சர்க்கரை ஊட்டப்பட்ட இனிப்பு ஊட்டப்பட்ட கொஞ்சம் பாலை கொடுப்பேன், அந்த பாலை குடிச்சிட்டு எவ்வளவு நாள் சாப்பிடுங்கன்னு சொன்னாங்க. அதே மாதிரி அந்த ராணி என்ன செஞ்சாங்கன்னா, சாப்பிட்றதுக்கு முன்னாடி அரை மணி நேரத்துக்கு முன்னாடி எல்லாம் அந்த இனிப்பு பாலை சாப்பிட்டாங்களாம். அந்த இனிப்பு பால் என்ன செஞ்சுச்சு அப்படின்னா பசியை குறைச்சிருச்சு. பசியை குறைச்சனால அடுத்து அவங்களால அதிகமாக சாப்பிட முடியல. அதுக்கு வந்து அவங்களுடைய உடல் எடை குறைஞ்சிச்சு. அப்ப எல்லாரும் எப்படி யோசித்தாங்க, இவர் எப்படி யோசித்தாருன்னு பாருங்க. அது மாதிரி ஒரு ரெண்டு கதை, இதுல ஒரு வித்தியாசமான கதையை சொல்றாங்க. நம்மளுக்கு எல்லாம் தெரிஞ்ச ஒரு புகழ்பெற்ற தொழிலதிபர் தான் அம்பானி. இந்த அம்பானி வந்து தன்னுடைய ஆரம்ப கட்டத்துல ஒரு பெட்ரோல் நிரப்புனரா, ஒரு பெட்ரோல் பங்க்ல வெளிநாட்டுல பெட்ரோல் நிரப்புனரா தான் தன்னுடைய ஆரம்ப வாழ்க்கையை தொடங்கினார். அப்ப அவர் மாத்தி யோசித்தார். அதனாலதான் இவ்வளவு பெரிய தொழிலதிபராக மாறினார். என்ன அப்படின்னா, அவருக்கு அங்க அப்ப எவ்வளவு சம்பளம் கிடைக்கும் அப்படின்னா, அவருக்கு வந்து மூன்று திர்காம், அதாவது வெள்ளிக்காசு, அந்த துபாயில அரபு எமிரேட் நாடுகள்ல வந்து பணமா வந்து மூணு வெள்ளிக்காசு கொடுப்பாங்க. வெள்ளிக்காசு தான் திர்காம் பணம்னு சொல்லுவாங்க. நம்ம மதிப்புல ரூபான்னு சொல்ற மாதிரி. நம்மளா இருந்தா என்ன செஞ்சிருப்போம், மூணு திர்காமையை வாங்கி சரியா இருக்கான்னு எண்ணிதான் பார்த்துருப்போம். ஆனா அம்பானி வித்தியாசமா யோசித்து பார்த்தாரு. திர்காம அப்படி கையில அந்த வெள்ளிக்காசை பாக்குறப்ப ரொம்ப வெயிட்டா தெரிஞ்சிச்சு. அது உண்மையான வெள்ளியில செய்யப்பட்டது. அப்ப என்ன செய்யறாருன்னா, ஒரு திர்காம் காசுல எவ்வளவு வெள்ளி இருக்குன்னு அவரு உருக்கி அதை பார்த்தாரு, மதிப்பை பார்த்தாரு. பார்த்தப்போ ஒரு திர்காம் வெள்ளி காசுல மூணு மடங்கு மூணு மடங்கு மதிப்புள்ள வெள்ளி உள்ளது. அப்ப இதை கண்டுபிடிச்சோடனே அவர் மாத்தி யோசிச்சு என்ன செஞ்சார் அப்படின்னா, அந்த பெட்ரோல் பங்க் நம்மளா கூட்டே ஒரு அறிவிப்பை செஞ்சார். என்னிடம் சில்லறைகளை கொடுத்து கொண்டு பணமாக நீங்கள் பெற்றுக்கொள்ளலாம், திர்காம் வெள்ளிக்காசுகளை கொடுத்து பணமா மொத்தமா வாங்கிக்கலாம்னு சொன்னார். அப்ப நம்மளா இருந்தா என்ன செய்வோம், யாராவது பாக்கெட்ல நிறைய சில்லறை போடுறதுக்காக விரும்புவோம், சில்லறை காசை கொடுத்து ரூபா நோட்டு வாங்குறதே விரும்புவோம். அங்க இருக்க எல்லாரும் நிறைய அப்படி சில்லறை காசுகளை கொடுத்தாங்க. இவர் பணமா கொடுக்க ஆரம்பிச்சார். அதை பூரா உருக்கி அதை வந்து விற்பனை செஞ்சப்போ மூணு மடங்கு லாபம் கிடைச்சிச்சு அவருக்கு. அதுதான் அவருக்கு கிடைத்த முதல் வெற்றி, மிகப்பெரிய லாபம். அவர் யோசித்த பிறகுதான் அடுத்து அந்த அரசாங்கமே யோசிச்சான், எதுக்குடா தேவையில்லாம ஒரு வெள்ளி காசுல எவ்வளவு மதிப்புள்ள வெள்ளியை வைக்கணும்னு சொல்லி அடுத்து குறைக்க ஆரம்பிச்சாங்க. இது அவருடைய வெற்றிக்கு காரணம். அவர் வந்த பிரச்சனையை மாற்றி யோசித்தார். அதே மாதிரி நம்மளுக்கு எல்லாம் இன்னைக்கு பிரபலமாக பயன்படுத்தக்கூடிய ஏர்டெல் நிறுவனம், மிட்டல். இப்போ மிட்டல் அவர்களுடைய வாழ்க்கையில் இப்படி ஒரு சம்பவம் நடந்துச்சு. அவர் வந்து அவருடைய முதல் தொழில் என்ன அப்படின்னா, வெளிநாட்டுல இருந்து தொலைபேசிகளை வாங்கி, இந்த செல்போனு, லேண்ட்லைன் டெலிஃபோன்லாம் இருக்கு பார்த்தீங்களா, அதெல்லாம் விற்பனை செய்யத்தான் அவர் ஆரம்பிச்சார். வெளிநாட்டுல இருந்து இறக்குமதி பண்ணி வித்தார். நல்லா பிசினஸ் போய்கிட்டு இருக்கப்ப திடீர்னு இந்திய அரசாங்கம் ஒரு சட்டம் போடுது, இனிமேல் வெளிநாட்டுல தொலைத்தொடர்பு சாதனங்களை நேரடியாக கொள்முதல் பண்ணி விற்கக்கூடாது அப்படின்னு ஒரு தடை சட்டம் போடுது. அப்ப அவர் அதை எப்படி யோசித்து பார்த்தாரு அப்படின்னா, முழுசா தானே வாங்கக்கூடாது அப்படின்னு சொல்லி வெளிநாட்டுல இருந்து அந்த செல்போனு, டெலிஃபோன் முறையை, அந்த லேண்ட்லைன் டெலிஃபோன் முறையை உதிரி பாகங்களா வாங்கினார். உதிரி பாகங்களை வாங்கி இங்க கொண்டு வந்து அதை அசம்பிள் பண்ணி என்ன செஞ்சாருன்னா விற்க ஆரம்பிச்சாரு. அப்ப அதுக்கு அரசாங்கத்தால தடை சொல்ல முடியும். அப்ப இதுதான் நம்மளுக்கு கிடைச்சிருக்க ஒரு பாடம். மாத்தி யோசிக்கணும், மாற்று பாதையை சிந்திக்கணும். தங்க சுரங்கத்துக்கான சாவி நம்ம கையில இருக்கும், அதை எங்க இருக்குன்றதை நம்ம தான் தேடி பார்க்கணும். இதுக்கு அவர் சொல்ற முதல் படி திருக்குறள்ல இருந்தே சொல்றாரு. இதை நம்ம முதல்ல கோபத்தை வந்து குறைக்கணும், கோபத்தை அடக்கணும். கோபத்தை அடக்கினா தான் நீங்க வெல்லணும். சினத்தை அடக்கணும் அப்படின்னு சொல்றாரு. மாவீரன் அலெக்சாண்டர் உலகை முழுவதும் வெற்றி கொண்ட பிறகு, இந்தியாவையும் ஜெயிச்ச பிறகு இந்தியாவில் இருக்க ஆன்மீக குருக்களெல்லாம் சந்திச்சாராம். அவங்க நிறைய அறிவு பெற்றவங்களா இருக்காங்கன்னு அவருக்கு ஒரு ஆசை. ஒரு குரு ஒரு குருட்ட போய் கேட்கிறாரு, ஐயா நான் இந்த உலகையவே வென்றவன், அதனால நீங்க என்ன என் கூட கிரேக்க நாட்டுக்கு வந்துடுங்க, என்னுடைய அரண்மனையில உங்களை நான் சிறப்பா பார்த்துக்கிறேன், என்னோட கூட வாங்கன்னு கூப்பிடுறாரு. அந்த குரு சொன்னார், அப்படிலாம் நான் வர முடியாது, நீ உலகமே வென்றவனா இருந்தாலும் நீ கூப்பிட்டா நான் வர முடியாதுப்பா அப்படின்னு ரொம்ப ஆணவத்தோட பதில் சொல்றாரு. உடனே இவர் கோபம் வந்துருச்சு, உலகமே ஜெயிச்ச பேரரசன் இல்லையா, யா நான் என்ன யாருன்னு நினைச்சேன், இந்த உலகத்தையே ஜெயிச்சவன், நான் நினைச்சா உன்னை என்னைக்கே கைது பண்ணி கூட்டு போகலாம், ஏன்ட்டு வர முடியாதுன்னு சொல்ற, என்ன காரணம் அப்படின்னு சொன்ன உடனே அப்ப அந்த குரு சொன்னாரு, நீ உலகை வென்றவன்லாம் கிடையாது, நீ எனது அடிமையின் அடிமைன்னு சொன்ன. இவருக்கே பெரிய ஆச்சரியம், அடிமையின் அடிமையா, என்னோட அடிமையோட அடிமையா நான் அவ்வளவு கேவலமா அப்படின்னு எப்படி அப்படி சொல்ற அப்படின்னு கேட்டோன்னே அந்த குரு சொன்னாரு, என்னால கோபத்தை கட்டுப்படுத்த முடியும், என்னோட அடிமை கோபம் சினம், ஆனா நீயே சினத்துக்கு அடிமையா இருக்க, நான் எப்படி கோபப்படாம இருக்கேன், ஆனா நீ கோபம் இல்லை படுற, அதனாலதான் உன்னை நான் சொன்னேன் நீ என்னுடைய அடிமையின் அடிமை அப்படின்னு சொன்ன உடனே அவர் உணர்ந்துகிட்டு இனிமேல் நான் கோபப்பட மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த குருவை இங்கேயே இருக்கேன்னு சொல்லிட்டார்.
இதைத்தான் நம்முடைய தெய்வ புலவர் வள்ளுவரும் சொல்கிறாரு. ஒருவன் தன்னை காத்துக்கொள்ளணும்னா முதல்ல சினத்தை காக்கணும். தன்னைத்தான் காக்கின் சினங்காக்க, காவாக்கால் தன்னையே கொல்லும் சினம். இந்த சினத்தையும் எந்த இடத்துல காக்கணும்னா, நிறைய பேர் உயர் அதிகாரிகள்கிட்ட, தன்னையை காட்டிலும் வலிமையானவங்ககிட்ட, அவங்ககிட்ட வந்து கோபத்தை அடக்கிடுவாங்க. ஏன்னா அடக்கித்தானே ஆகணும், கோபப்பட்டு பேச முடியாது, வேலையை விட்டு நீக்கிடுவாங்க. தன்னை காட்டிலும் எளியவர்கள்ட்ட, வேலைக்காரங்கிட்ட, மனைவிட்ட, பஸ்ல போறப்ப நடத்துனர்கிட்ட, சக பயணிகள்கிட்ட கோபத்தை காட்டுவாங்க. காலை மிதிச்சனே அப்படின்னு, ஏன்னா ஏன் மிதிச்சிட்டா, உனக்கு கண்ணு தெரியலையா, நீ எருமாடு மாதிரி நிற்கிற அப்படிம்பாங்க. அப்ப வள்ளுவர் என்ன சொல்றாரு அப்படின்னா, சினத்தை எங்க காக்கணும் அப்படின்னா செல்லிடத்து செல்லிடத்து சினத்தை காக்கணும். செல்லிடத்து இல் அதனின் தீய பிறன்னு சொல்றாரு. யார்கிட்ட நம்மளுடைய கோபம் பலிக்குமோ அவங்ககிட்ட வந்து நீ சினத்தை காக்கணும்னு சொல்றாரு. அந்த சினத்தை காத்தாதான் நீ நல்லவன் அப்படின்னு சொல்றாரு. அதுக்கு முதல்ல என்ன செய்யணும், தியானம் பண்ணணும். தியானம் பண்ணணும்னா மனசை கட்டுப்படுத்தணும். இப்படிதான் ஓசோட்ட ஒருத்தர் போய் கேட்டாராம், ஐயா தியானம் நான் கத்துக்கிறேன்னு நினைக்கிறேன், நான் வந்து தியானம் பண்றப்ப என்னுடைய மனசு அலைபாயுது, தியானம் பண்றப்ப கொஞ்சம் நான் சிகரெட் பிடிச்சிக்கிறவா, இடையில இடையில அப்படியே சிகரெட் பிடிச்சிக்கிட்டே நான் தியானம் பண்றப்ப சிகரெட் பிடிச்சிக்கிறவான்னு கேட்டாங்க. ஓசோ வந்து அப்படிலாம் செய்யக்கூடாது ஐயா அப்படின்னு சொல்லிட்டாங்க. தியானம் பண்றப்ப சிகரெட் பிடிக்கக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அடுத்து ஒரு சீடர் வந்து சொல்றேன், அந்த சீடர் வந்து சொல்றாரு, எனக்கு வந்து குரு ஓசோ வந்து சிகரெட் தியானம் பண்றப்ப சிகரெட் பிடிக்கிறதுக்கு அனுமதி கொடுத்துட்டாரு. உடனே ஒரு கோபம் ஆயிடுச்சு. நானும் இதைத்தான் கேட்டேன், தியானம் பண்றப்ப சிகரெட் பிடிக்கலாமான்னு கேட்டேன், வேணாம்னு சொன்னீங்க, இப்ப ஏன் அவருக்கு மட்டும் அனுமதி கொடுத்தீங்க அப்படின்றப்ப அவர் அந்த ஓசோ சொன்னாரு, நீ கேட்ட மாதிரி அவன் கேட்கல, கொஞ்சம் கேள்வியை மாத்தி கேட்டிருக்கான். ஐயா நான் வந்து சிகரெட் பிடிக்கும் போது தியானம் பண்ணலாமான்னு கேட்டேன். சிகரெட் பிடிக்கும் போது தியானம் பண்ணலாமா? அப்ப சிகரெட் பிடிக்கிறப்ப அவனுக்கு சிகரெட் ஞாபகம் இல்ல, அப்ப கொஞ்சம் அமைதியா தியானம் பண்ணலாம்னு நினைச்சாங்க. அப்ப இதுதான் வித்தியாசம். நம்ம வாழ்க்கையில இதைத்தான் யோசிக்கணும். நீங்க தியானம் பண்றப்ப சிகரெட் பிடிக்க கூடாது, சிகரெட் பிடிக்கிறப்ப தியானம் பண்ணணும். அப்ப இதே மாதிரி ஒரு கவிதைகளை சொல்லுவாங்க. ஒரு சீடன் வந்து கேட்டாராம், ஐயா ஒரு குரு கேட்கிறார், உனக்கு தியானம் பண்ண தெரியுமா அப்படின்னு. உடனே அவன் சொல்லியிருக்கேன், எனக்கு கவிதை எழுத தெரியும் அப்படின்னு. உடனே குரு கோவம் வந்துருச்சு, தியானம் தெரியாம நீ என்னையா கவிதை எழுதி கிழிக்க போற அப்படின்னு. உடனே அந்த சீடன் சொல்றியா, எனக்கு கவிதை புரிந்த அளவுக்கு, அதாவது எனக்கு கவிதை புரிந்த அளவுக்கு என்னுடைய குருவுக்கு தியானத்தை பத்தி தெரியல, கவிதை எழுதுவது கூட ஒரு தியானம் தான், கவிதை எழுதுவது கூட ஒரு தியானம் தான் அப்படின்னு சொல்றாரு. இப்படி தியானத்தோடு இந்த இதை வந்து இந்த நூலை வந்து முடிக்கிறாரு. தியானங்களை பழக்க வேண்டும். அதுக்கு மனதை வந்து நம்ம என்ன செய்யணும், கட்டுப்படுத்தணும். உங்களுக்கு கோபம் வந்துச்சுன்னா எல்லாரும் பழைய பழைய படங்கள்ல சொன்னதுதான், கோபம் வர்ற நேரத்துல நம்ம பொறுமையா ஒரு இடத்துல அமைதியா உட்காந்துடணும், எந்த முடிவும் எடுக்கக்கூடாது. நூறு தடவை எண்ணலாம், ஒண்ணுல இருந்து நூறு தடவை கூட எண்ணுங்க. அது கோபத்தை பொறுத்து இருக்கு. ஒரு சில பேருக்கு ஆயிரம் ஆகலாம், ஒரு சில பேருக்கு லட்சம் கூட ஆகலாம். பெரிய கோபமா இருந்தா லட்ச அளவு கூட எண்ணலாம்.
பேசாம ஒரு இடத்துல அமைதியா கூட உட்காந்துருங்க, எண்ணுங்க, தண்ணி குடிங்க, ஒரு குவளை தண்ணி குடிக்கலாம். அந்த ஒரு குவளைன்றது நாலு குவளை அஞ்சு குவளையா கூட ஆகலாம். இப்படியெல்லாம் அவர் சொல்றாரு.
தண்ணிய குடிச்சா பரவாயில்ல.
இப்ப இந்த தியானத்தை பழக்கிறதுக்கு நம்ம இப்படி இருக்கணும் அப்படின்றதான் இந்த நூலோட முக்கியமான விஷயம். இந்த சாராம்சங்கள்லாம் நிறைய உவமைகளோடு அமெரிக்க ஜனாதிபதி ஆபிரகாம் லிங்கனுடைய அந்த எடுத்துக்காட்டோட தான் சொல்றாரு. ஒரு அவர் அதிபராக இருக்கப்போ ஒரு சிறைச்சாலைக்கு போறப்ப அங்க இருக்க போர் கைதிகள், அமெரிக்காவுக்கு எதிராக போர் செஞ்ச போர் கைதிகள் அவங்க இருக்காங்க. அவங்கள போய் சந்திச்சு அந்த அதிபர் வந்து அன்னைக்கு ஆபிரகாம் லிங்கன் கேட்டாராம், ஒவ்வொரு கைதிகளையும், நல்லா சாப்பிட்டீங்களா, சிறையில வசதி உங்களுக்கு நல்லா இருக்கா, கொசுக்கடி எது இருக்கா, தூக்கம் நல்லா வருதா, இப்படிலாம் ஒரு அதிபர் கேட்டிருக்காரு. அப்ப அவர் பார்த்து முடிச்சுட்டு வந்தோடனே அங்க இருக்க சிறை அதிகாரி கேட்டாரா, என்னங்க ஒரு நாட்டோட அதிபர் நீங்க, நம்மளுடைய எதிர் போர், நம்மளுடைய நாட்டுக்கு எதிராக போர் செஞ்ச ஒரு பயண கைதிகள் அவங்ககிட்ட போய் இப்படி நீங்க அன்பா பாசமா பேசலாமா அப்படின்னு கேட்டப்ப ஆபிரகாம் லிங்கன் சொன்னாரா, நான் அதிபர்ன்ற கர்வத்தோட கோபமா பேசியிருந்தா அவங்களாம் எனக்கு எதிரியா மாறி இருப்பாங்க. இப்ப நான் அன்பா பேசுனதுனால அந்த எதிரிகள் கூட எனக்கு நண்பர்களா மாறிட்டாங்க. அதனால பகைவர்களை கூட நண்பர்களாக மாற்றுவது யாரிடம் இருக்கிறதுனா நம்மகிட்ட தான் இருக்கு. அதுக்கு இந்த நூல் ரொம்ப சிறப்பா உதவும். அதான் மாற்றுச்சாவின்னு சொன்னாரு. இந்த பூட்டை திறக்கிற சாவிக்கு என்ன ஒரு சிறப்பு இருக்கு அப்படின்னா, ஒரு சாவியும் ஒரு சுத்தியலும் பேசிக்கிச்சான். ஒரு சாவியும் சுத்தியலும் நண்பர்கள் பேசிக்கிச்சான். அப்ப இந்த சுத்தியல் கேட்டுச்சா சாவிட்ட, நீயும் நானும் ஒரே இரும்பால தான் செய்யப்பட்டிருக்கோம், சாவியை காட்டிலும் உன்னை காட்டிலும் சுத்தியல் ஆகிய நான் ரொம்ப வலிமை வலிமையானவன், ரொம்ப ஸ்ட்ராங்கா இருக்கேன், நான் ரொம்ப வலிமையா இருக்கேன். ஆனா என்னால இந்த பூட்டை ஈஸியா திறக்க முடியலையே. சுத்தியல் ஆகிய நான் பூட்டை திறப்பதற்கு பல முறை ஓங்கி அடிக்க வேண்டியது இருக்கு. நாலஞ்சு முறை ஓங்கி அடிச்சாதான் அந்த பூட்டு திறக்குது. ஆனா நீ சாவி ஒரே தடவை எளிமையா திறந்துறையே எப்படி அப்படின்னு கேட்டுச்சான். அப்ப அதுக்கு இந்த சாவி பதில் சொல்லியிருக்கு, சுத்தியலாகி நீ என்னை காட்டிலும் வலிமையான ஆளுதான், ஆனா நீ செயல்படுற விதம் சரியில்லை. நீ ஒரு பூட்டை திறப்பதற்கு அந்த பூட்டினுடைய தலையில் ஓங்கி அடிக்கிறாய். ஆனா நான் அப்படி இல்லை, சாவியாகிய நான் அந்த பூட்டின் மனதை தொடுகிறேன். நான் மனசை தொடுறேன். மனசை தொடுறதுனால, அது இதயத்தை தொடுறதுனால, நான் மனம் திறந்து பேசுறதுனால அது எளிமையா அது திறந்துருது. இதுதான் வித்தியாசம். அதனால யாரையும் நண்பர்களாக்குவதற்கு நம்மளுடைய மனதளவுல தயாரா இருக்கணும், மாற்றி யோசிக்கணும். வெற்றி பயணத்திற்கான வழி இதுதான், மாற்றி யோசியுங்கள் என்று சொல்லி இந்த நூலை நீங்களும் வாசித்து பயன்பெற வேண்டும் என கேட்டுக்கொண்டு இந்த அருமையான வாய்ப்பிற்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.